பணம் எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், சொந்தமாக கார் வாங்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனால் அது அனைவருக்குமே நிறைவேறுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சில பேர் எளிதில் வீடு வாங்கிடுறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடி பெரும் கஷ்டப்பட்டு கடன்பட்டு இஎம்ஐல தனக்கான சொந்த வீட்டை கனவை நினைவாக்கிக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் முயற்சி பண்ணாலும் அது கனவாவே போய் முடிஞ்சிருக்குங்க. அப்போ ஒரு ஜாதகப்படி ஒரு மனிதனுக்கு எந்த காலகட்டத்தில் எந்த வயதில் சொந்த வீடு வாங்குறதுக்கான அமைப்புகள் வரும், இதை வச்சு எந்தெந்த ராசிக்காரர்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கான அமைப்பை பெருமளவு பெறுகிறார்கள் அப்படின்ற மிக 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 பயனுள்ள ஒரு தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இதை யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்குறீங்களோ முருகப்பெருமானின் அருளால சீக்கிரமா சொந்த வீடு வாங்கிருவீங்க, மகிழ்ச்சியா வாழ போறீங்க. சரிங்களா? சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் நமக்கு இருக்குதா இல்லையா? அப்படி இருந்தா எந்த வயதில் சொந்த வீடு வாங்குவோம்? இந்த விஷயம் எல்லாருடைய மைண்ட்லயுமே இருக்கும். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது அதனுடைய கஷ்டம் என்னன்னு. நேரம் போறதும் தெரியறதில்ல, காலம் போறதும் தெரியறதில்ல. விடிஞ்சா 1ஆம் தேதி வந்துடுது. அப்படியே கொண்டு போய் நம்ம அந்த வாடகை பணத்தை கொடுத்தாலும் அடுத்த 1ஆம் தேதி உடனே வந்துடுது. இப்படி வரக்கூடிய சம்பாத்தியம் பாதி பணம் வாடகைக்கே போயிருது. இது வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அதனுடைய வலி என்ன அப்படின்றது தெரியும். அவங்களுக்கு சொந்த வீடு மிகப்பெரிய கனவு. அப்போ அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கான அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்முடைய ஜாதகத்துல எந்த இடத்துல எந்த கிரகம் எந்த நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நமக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்க, சொந்த வீடு வாங்குறதுக்கான யோகத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதன் எவ்வளவுதான் இயந்திரமா ஓடி உழைச்சாலும் அவர்களின் அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம். இதுதாங்க அடிப்படை தேவை. இவற்றில் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு அனைவருக்குமே இருக்குங்க. அது பெருசோ சிறுசோ, ஆனா தனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும். அதில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியா வாழணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கு. சொந்த வீடு வாங்குவது அவர்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து அடிப்படையாக கொண்டுதான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இல்ல. சிலரிடம் நிறைய பணம் இருந்தாலும் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. சில பேருக்கு எவ்வளவு முயற்சித்தாலும் அவங்களால வீடு வாங்கவோ, அப்படி வாங்கினா அதில் குடியிருக்கவோ வாய்ப்புகள் இல்லாம போயிருது. மகிழ்ச்சியா அங்க அந்த இடத்துல அவங்களால வாழ முடியாம போயிருது. ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சொந்த வீடு பற்றி எந்த திட்டமும் இல்லாம இருப்பாங்க. ஆனா திடீர்னு வீடு வாங்கிடுவாங்க. சிலர் மிக இளம் வயதிலேயே சொந்த வீடு வாங்கி அதுல மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும், ஒரு சிலர் இல்ல பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிடுறாங்க. சரிங்க, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்றதை முதல்ல நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவரின் வாழ்க்கையில மகிழ்ச்சி, திருமணம், சொந்த வீடு, வெற்றி, சாதனைகள் உள்ளிட்டவற்றை குறிப்பது ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள 4ஆம் இடம் தாங்க. 4ஆம் இடம்தான் உங்களுடைய தாய், அவரின் வாழ்நாள் எப்படி இருக்க போது, புது வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள் எப்படி இருக்கு, வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் எப்படி இருக்குன்றது எல்லாமே நான்காம் வீடை பொறுத்து தான் அமைகிறது. ஜாதகத்துல நான்காம் இடம் மட்டும் வலுவா இருந்தா நிலையான செல்வம் கிடைக்கும், நிலையான சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? ஜாதகத்தில் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த வயதில் சொந்தமா வீடு கட்டுவீங்க, சொந்தமா வாகனம் வாங்குவீங்க, அந்த வீடு எவ்வளவு பெருசா இருக்கும், உங்கள் தாய் உடனான அவர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்களின் தாய் எத்தனை வயது வரை இருப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாமே நம்ம நான்காம் இடத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்கள் செல்வாக்கான பதவியில இருப்பீங்களா, உங்களுக்கு லாபம் வருமா, கடன்ல விழுந்துருவீங்களா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான்காம் இடத்தில் பல கிரகங்களோ அல்லது வலுவான மற்றும் சுப கிரகங்கள் வந்து அமர்ந்தால் மகிழ்ச்சி, செல்வம் உங்க வாழ்க்கையில வருங்க. ஒருவேளை நான்காம் இடத்தில் வலுவிழந்த கிரகம் அல்லது பாவ கிரகங்கள் வந்து அமர்ந்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் எல்லாம் செஞ்சு முயற்சி பண்ணாலும் முடிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமா வராது. அதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். சில பேர் எல்லாம் பண்ணி பார்ப்போம், எனக்கு எதுவுமே கை கூடி வரலைங்க, எதுவுமே எனக்கு கரெக்டா வரலைங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல, எதை பண்ணாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஏதோ ஒரு தடங்கள் வருது, தாமதமாகுது அப்படின்றவங்கெல்லாம் இந்த இடத்த நம்ம கரெக்டாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கா, எந்த வயதுல சொந்த வீடு வாங்குறீங்க அப்படின்றது எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி ஜாதகத்துல நான்காம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய், அதாவது நான்காம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தால் எந்த வயதுல நீங்க வீடு வாங்குவீங்க அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். யார் தெரியுங்களா? செவ்வாய் பகவான் தான் அதற்கு உகந்த ஒரு பகவான், செவ்வாய் பகவான். உங்களுடைய ஜாதகத்துல நான்காம் இடத்துல செவ்வாய் இருந்தால் மிக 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 நல்ல அம்சம். அப்படி இருந்தா நீங்க உங்களுடைய 40 வயதில் கண்டிப்பா சொந்த வீடு கட்டிடுவீங்க, நிலமும் வாங்கிருவீங்க. 40 வயதில் உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் செவ்வாய் வலுவாக இருந்துட்டார்னா நல்ல அம்சம். 40 வயசுல சொந்தமா வீடு கட்டிடுவீங்க, நிலமும் வாங்கிருவீங்க. ஒருவேளை செவ்வாயுடன் பாவ கிரகங்கள் ஏதாவது இணைந்திருந்தால் நிலம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வரும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவேளை செவ்வாயுடன் சனி பகவான் இணைந்திருந்தால் இந்த சொத்து தொடர்பான தகராறுகள் ஏற்படும். இதெல்லாம் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதே சுக்கிர பகவான் இருந்தா எப்படிங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை நான்காம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் 45 வயது முதல் 50 வயதுக்குள்ள ஒரு பெரிய பங்களா வீட்டுல குடியேறிடுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான்காவது இடத்தில் சுக்கிர பகவான் இருந்துட்டாருன்னா 45 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள ஒரு பெரிய பங்களாக்கு நீங்க போயிருவீங்க, குடியேறிடுவீங்க. அந்த யோகம் அல்லது பெரிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமா அமைஞ்சிருங்க. நீங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புவதால் வீட்டை அழகாக அலங்கரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. ஆனா நீங்க வாங்கிய வீடு ஊரை விட்டு கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒருவேளை அது நகர்ப்புறமாக இருந்தால் பெரிய அப்பார்ட்மெண்ட் கூட நீங்க சொந்தமா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? இதே சனி பகவான் இருந்தா என்னங்க ஆகும்னு கேட்டீங்கன்னா, நான்காம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் 40 வயதிற்கு மேல் சொந்த வீட்டில் வாழும் யோகம் ஏற்படும். 40 வயதிற்கு முன் நீங்கள் சொந்த வீடு வாங்கி இருந்தால் அதில் உங்களால வாழ முடியாது.
புரியுதுங்களா? 4ஆம் வீட்டுல சனி பகவான் இருந்தா 40 வயசுக்கு மேல சொந்த வீடு வாங்கிருவீங்க. 40 வயதுக்கு முன்னாடியே சொந்த வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அதுல உங்களால வாழ முடியாம போகும். சனி தோஷம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பெரிய வீடுக்கு சொந்தக்காரர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அவர்கள் அரசியலில் உயர்ந்த நிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அம்சங்களும் உருவாகும். இதே 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்தா என்னங்க, என்ன மாற்றங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த நபர் பாரம்பரிய விஷயங்கள், சடங்கு சம்பிரதாயத்துல அதிகம் நம்பிக்கை உள்ளவராக இருப்பாருங்க. அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பாங்க. அவர்கள் அரச குடும்பத்தை போல வாழ ஆசைப்படுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் 50 வயதை எட்டுவதற்குள் பெரிய தோட்டம், பல வசதிகளுடன் இருக்கக்கூடிய சொந்த வீட்டுக்கு அதிபதியாகக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். 4ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் இந்த விஷயங்கள் எல்லாமே சாத்தியமாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய ஜாதகத்தை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம், சொந்த வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கா, 4ஆம் இடத்துல என்ன விஷயங்கள் இருக்கு, அந்த செவ்வாய் பகவானோட எந்த கிரகங்கள் சேர்ந்து இருக்கு, சேர்ந்து இருந்தா என்ன மாற்றங்கள் வரும்ன்றது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆகவே நீங்க அடிப்படையா சில விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சு வச்சிருந்தா நீங்களே உங்க லைஃப்க்கான சில விஷயத்த கணிச்சிடலாம். இங்க நீங்க இந்த காலகட்டத்தில் நல்லபடியா வாழணும்னா மனிதர்களையும் கணிக்க கத்துக்கணும். நீங்க எப்படிப்பட்ட நபர்கள், எதுக்காக பேசுறாங்க, என்ன விஷயன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் சார்ந்தும் சில அடிப்படையில சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பதிவை பார்த்துருந்தீங்கன்னா நான் இப்பவும் சொல்றேன், ஒரு 2 செகண்ட் நான் கண்களை மூடி மனதார இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். யார் யாரெல்லாம் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பதிவை பார்க்குறீங்களோ, முருகப்பெருமானின் அருளால விரைவில் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். முருகனுடைய அருளால சொந்த வீடு கட்டிடுவீங்க. கடன் வாங்காம சொந்த வீடு கட்டிடுவீங்க. கவலைப்பட வேண்டாம். அந்த வீட்டில் மகிழ்ச்சியோட குடும்பத்தோட வாழ்வீங்க. 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே வாழ்க்கையில நல்லா இருக்கட்டும், எல்லோருமே சந்தோஷமா இருங்க. எல்லா யோகங்களும் பெற்று ஒவ்வொரு நிமிடத்தையும் மகிழ்ச்சியா வாழுங்க. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் தான். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. கொஞ்ச நேரம் நம்ம சேனலுக்காக நேரத்தை ஒதுக்கி பாருங்க. ரொம்ப சூப்பரா வாழ்வீங்க உங்க வாழ்க்கையில. நன்றி, வணக்கம்.